ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு, நாலஞ்சு நாள் நான் வீடியோவே போடல, லாங் வீடியோ போடவே இல்லை. இன்றைக்கி நம்ம என்ன போகிறோம் பண்ண போகிறோம்னா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நிலக்கடலை. இது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், வெள்ளை எள், அடுத்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, அடுத்தது பொட்டுக்கடலை, அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெல்லம். இது நாலு வச்சு ஒரு ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ரத்தம் ஊறும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நல்ல இரும்பு சத்து. சரிங்களா? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் வயசானவங்க வரலையும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியானது. எப்படி செய்முறை பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒவ்வொரு ஐட்டமும் வறுத்து எடுத்துக்கணும்ப்பா. நான் வந்து இந்த வடைச்சட்டியில் வந்து பாசி பருப்பு வறுத்து எடுத்துக்கிறேன். அனல் வந்து சிம்மிலே வச்சுருங்க. சிம்மில் வச்சு அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. பருப்பு வந்து அடி பிடிக்காமல் கிளறிக்கிங்கப்பா. ஏன்னா தீஞ்சு போன மாதிரி வரக்கூடாது. நல்லா வாசனை வருது பாருங்க. சிம்மிலே வச்சு வறுத்தா தான் பருப்பு வந்து அதிகமாக வந்து கருப்பாகாது. லைட்டாக பொன் நிறத்துக்கு வறுக்கணும்.
கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கு, போதும். இந்த அளவுக்கு இருக்கும்போது எடுத்துடலாம். இது வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. தனியாக கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அதே வடைச்சட்டியில் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம்ப்பா. நான் வந்து பொட்டுக்கடலை கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதில் என்ன அதிகமாக இருக்குது அப்படின்னா நிலக்கடலை நிலக்கடலை அதிகமாக இருக்குது. அதில் பாதி அளவு பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளும் போடலாம். ஆனால் அதில் நீங்கள் வந்து தோல் நீக்கிட்டு போடணும், இல்லைன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். கருப்பு எள்ளு எப்படி தோல் நீக்கணும்னா, கருப்பு எள்ளு வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு ஒரு நூல் துணியில் வந்து இல்லை சிமிட்டி தரல உதிரியாக காய வச்சுருங்க. பாதி காய்ச்சல் காஞ்ச உடனே போட்டு அந்த எள் கருப்பு எள்ளு வந்து போட்டு கசக்கணும்னா நல்லா தோல் நீக்கிடும். தோல் நீக்கிட்டு அதை கொஞ்சம் நேரம் காய வச்சுருந்து அதுக்கப்புறம் புடைச்சோம்னா அந்த தோல் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா நாம் வெள்ளை எள்ளை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வெள்ளை எள் வந்து கடையில் வாங்கினேன்ப்பா. நம்மக்கிட்ட எள் இல்லை, அதனால் கடையில் வாங்கிட்டேன். கமிட்டி பக்கம் போய் தான் வாங்கினோம். கமிட்டிக்கு போனோம்னா ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அங்கே எள் எல்லா ரக பயிரும் கிடைக்கும். நிறைய வந்து விவசாயிங்கள்லாம் கமிட்டியில் தான் நிறைய பொருளை போடுவாங்க. வியாபாரிகிட்ட கொடுக்குறத விட கமிட்டியில் தான் நிறைய கொடுப்பாங்க. எங்கள் ஊர் சைடெலாம் வந்துட்டு கமிட்டியில் தான் ஏதாவது வேணுன்னா போய் வாங்கிப்போம். இதுவும் அதுமாதிரி சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. இது வறுபட வறுபட பார்த்திங்கன்னா இதில் வறுத்த வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கா? அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து கொட்டிக்கலாம். வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சரிங்களா? இன்னும் கடலப்பயிறு நிலக்கடலை பயிர் வறுக்கணும், வெள்ளை எள்ளும் வறுக்கணும். அதே வடைச்சட்டியில் வந்து வெள்ளை எள்ளு கொட்டிக்கலாம்ப்பா. அதனால் மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. பொரியுது பார்த்தீங்களா?
கடுவும் பார்த்திங்கன்னா தீஞ்சிடக்கூடாது. சாரி, கடுவு இல்லை, வெள்ளை எள்ளு பார்த்திங்கன்னா தீஞ்சிடக்கூடாது. நல்லா வறுபட்டுக்கிட்டே இருக்கணும். அடியில் இருக்கிறது மேலே போகிற மாதிரி, மேலே இருக்கிறதுலாம் வந்து அடியில் போகிற மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா வாசனை வரும். நல்லா பாருங்கள், பொன்னிறமாக இருக்குங்களா? நல்லா கிளறிட்டே இருங்க. எல்லா எள்ளுமே நல்லா வறுக்கணும். அப்படியே விட்டுட்டோம்னா பாருங்க, அடியில் அப்படியே தீஞ்சு போயிடும். நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுப்பா உடம்புக்கு. நல்ல இரும்பு சத்து. குழந்தைங்கள்லாம் அவங்க கொடுத்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். நல்ல ரத்தம் ஊறும். இது வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் அரைச்சி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. உண்மையாகவே வந்து ரொம்ப ஹெல்த்து, பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி ரொம்ப ஹெல்த்தானதுன்றதால தான் நான் முக்கியமாக அந்த வீடியோ போடுறேனே. ஓகேப்பா, வெள்ளை எள்ளு வந்து வறுத்தது போதும், எடுத்துடலாம். அடுத்தது நம்ம கொட்டி வச்சுக்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நிலக்கடலை பயிர் வறுக்க போகிறோம். இது வந்து சின்ன வடை சட்டின்றதால நான் ரெண்டு பிரிவாக வறுத்துக்கிறேன். பெருசு இருக்குது, அது ரொம்ப பெருசாக இருக்குது. இன்னொன்றில் வந்து குருமா இருக்குது. அதனால் சரி இதிலே சீக்கிரமாக வீடியோவும் எடுக்கணும். அது பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கரண்ட் ஆஃப் ஆகிடும். இப்போனா லைட் எரியுது. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இருட்டாக இருக்கும், வீடியோ எடுக்க முடியாது. சரி குருமாவை மாற்றிட்டு அந்த வடைச்சட்டி கழுவி அதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிடும்ல, வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. அதுக்கப்புறம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் அரைக்கவும் முடியாது, இது ஃபுல்லாக பொடி பண்ணணும். அது சரி சின்னதுலேயே வறுத்துக்கலாம்னு இதுக்கு வந்து நீங்கள் அனல் வச்சுக்கோங்க. ஏன்னா பயிர் ரொம்ப பெருசாக இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து நாட்டு பயிர் மாதிரி இருக்குது, அது கேட்டு வாங்க. நான் அது வந்து பார்க்காம வாங்கிட்டேன். நாட்டு பயிர் தனியாக இருக்குது. அந்த உங்களுக்கு அந்த பயிர் காட்டுற பாருங்க, அதுவும் வாங்கியிருக்கேன். அது வந்து ஃபஸ்ட் டைம் வாங்குனது, செகண்ட் டைம் வாங்குனது. நீங்கள் வந்து பயிர் வந்து பார்த்து வாங்குங்க. இதுமாரி பெருசு பெரிய பெரிய பயிராக இருக்கக்கூடாது.
நல்லா வறுத்துக்கோங்கப்பா. இந்த பதம் வந்தோடனே எடுத்து வச்சுருங்க, எடுத்து ஆற வச்சுருங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறத்தில் தான் கொட்டி ஆற வைப்போம். இதெல்லாம் வந்து காய் எறியறதுக்காகவும் இந்த மாதிரி வறுத்த பொருளை ஆற வைக்கிறதுக்காகவும் புடைக்கிறதுக்காகவும் வச்சுக்குவோம். கல் நிலக்கடலை பயிரெலாம் வறுத்து இதில் தான் புடைக்கிறது. குட்டி முறம், பெரிய முறம் ஒன்று வாங்கணும், இருக்குது ஆல்ரெடி பழசு இருக்குது. இதுமாதிரி ஆற வச்சுக்கோங்க. அடுத்த பயிர் வந்து கொட்டிடுங்க. நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் தோல் உடச்சி நல்லா அந்த தோல்லாம் புடச்சிட்டு வச்சுக்கோங்க. வாங்கப்பா, நிலக்கடலை பயிர் வந்து நல்லா ஆற வச்சு நல்லா தோல் எடுத்து தோலெல்லாம் இல்லாமல் புடச்சிட்டு வச்சுருக்குறோம். அடுத்து வந்து வெள்ளம் இதெல்லாம் நல்லா சூடு ஆறி போச்சு, ஜில்லுன்னு வந்து ஆறி போச்சு. மிக்சியில் போட்டு அது இதுன்னு தனித்தனியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு தனியாக, பொட்டுக்கடலை தனியாக, வெள்ளை எள்ளு தனியாக, நிலக்கடலை தனியாக போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் அது அதுவும் தனித்தனியாக அரைக்கும் போது இதெல்லாம் வந்து சாஃப்டாக சீக்கிரம் மசிஞ்சிடும். ஆனால் பருப்பு மட்டும் கொஞ்சம் லேட்டாகும். நல்லா நைஸாக ஓட விட்டுட்டு ஒவ்வொரு அரைச்சலுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பருப்பு போடுறீங்க, நைஸாக அரைக்கிறீங்கன்னா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கட கடைசியில் வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டு ஒரு ஓட்டி ஓட்டி ஒரு ஏதோ ஒரு பேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு எள் வெள்ளு போட்டுங்க. எள் போட்டு நல்லா நைஸாக ஓட்டுனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கோங்க. அதில் அடித்து எடுத்துக்கோங்க. அதேமாதிரி பொட்டுக்கடலை போடுங்க. ஒரு ஓட்டு ஓட்டுங்க, நல்லா நைஸாக ஓட்டுங்க. நைஸாக ஓட்டுனதுக்கப்புறம் கொஞ்சம் வெ வெல்லம் எடுத்து போட்டு அளவாக போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக இருந்தாலும் திகட்டிடும் இல்லையா, அளவாக போட்டுக்கோங்க. அப்புறம் எல்லாம் ஒட்டுக்க போடும்போது வெல்லம் வேணும்னா சேர்த்துக்கலாம். அதேமாதிரி நிலக்கடலை பயிர் வறுக்கும்போதும் கொஞ்சமாக தேங்காய் போட்டு இதெல்லாம் நைஸாக அடிச்சுக்கோங்க. நைஸாக அடிச்சுட்டு அது லாஸ்ட்டில் எடுக்கும்போது கொஞ்சம் தேங்காய் சாரி தேங்காய்னு வருது, வெல்லத்தை போட்டு நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. அது அதுலேயும் போட்டு அடிச்சுக்கும்போது கடைசியில் வெல்லம் போட்டு போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கடைசியில் மாவு பிசையும் போது காட்டலாம். இதோட பார்த்திங்கன்னா ஏ ஏலக்காய் ஏலக்காய் வந்து அப்பப்போக்கி நம்ம ரெண்டு ரெண்டு ஏலக்காய் மூணு ஏலக்காய்னு போயிட்டு சர்க்கரையை வச்சு அம்மியில் நசுக்கிறதே இருக்கணும். நீங்களாம் டவுனுக்குள்ளே இருக்கீங்க, அம்மியெலாம் இருக்காது அப்படின்னு இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம், எங்கள் வீட்லேயே அம்மி இருக்குது தான், இருந்தாலும் அப்பப்போக்கி ரெண்டு ஏலக்காய் போய் யார் நசுக்கிறது அப்படின்ட்டு தே ஏலக்காய் வந்து ஒரு இது எவ்வளோக்கு வாங்கினேன், ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். இருபது ரூபாய்க்கு வாங்கி ஒரு நூறு கிராம் சர்க்கரை அளவுக்கு போட்டு நைஸாக அடித்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எந்தெந்த பொருளுக்கெல்லாம் ஏலக்காய் போடுறோமோ அப்படியே ஸ்பூனால் அள்ளி போட்டுக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து ஸ்டாக்கில் வந்து ஏலக்காய் பொடியெலாம் நைஸாக பண்ணி நைஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இது கண்டிப்பாக ஏலக்காய் வேணும். அதுக்காக தான் நான் ஏலக்காய் பொடி பண்ணிட்டேன். கடைசியில் பார்க்கலாம் எப்படி போடுறேன்னு. பாருங்கப்பா, பாசி பருப்பு வந்து நான் நல் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இது வந்து அம்மா மிக்சி இருந்ததால் ரொம்ப நைஸ் கிடைக்காது. உங்களுது வந்து நல்லா கம்பெனி ஐட்டமாக இருந்தாக்கா நல்லா நைஸ் கிடைக்கும். இது வந்து லைட்டாக தான் பொற பொறப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா அம்மா மிக்சி இது அந்தளவுக்கு நைஸ் கிடைக்காது. இதில் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். அடிச்சாச்சு, இதில் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்கப்பா, வெல்லம் போட்டதுக்கப்புறம் அடித்து எடுத்திருக்கேன். டேஸ்ட்டு பார்க்கலாம், வெல்லம் சரியாகுதுன்னு. பா, செம்ம டேஸ்ட்டு. வெறும் பாசி பருப்பில் வெல்லம் மட்டுமே கலந்து செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குப்பா. இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அரைச்சி அரைச்சி ஒரு போசியில் வந்து நான் வந்து வடைச்சட்டியில் கொட்டிக்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து எள்ளு அரைச்சிக்கலாம். வரேன் வந்து எள்ளு அரைச்சிக்கிட்டு எள்ளில் கொஞ்சம் வெல்லம் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கப்பா, எள்ளு அரைச்சாச்சு. பாருங்க, வெள்ளை எள்ளு கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். அப்படியே இது வெல்லம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து கொட்டிக்கலாம். எள்ளு வந்துட்டு வெல்லம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இது தனியாக டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். வா, சொல்லவா வேணும். அது அதுக்கு அது அது ஒரு டேஸ்ட்டு. எள்ளு டேஸ்ட்டு எள்ளு டேஸ்ட்டோடு இருக்குது, பாசி பருப்பு டேஸ்ட்டு செம்ம. அப்போ இது எல்லாமே ஒட்டுக்க கலந்தால் எப்படி இருக்கும்? அடியில் பிடிச்சிட்டு இருக்கோம். அப்படியே கையால் கிளறி விட்டு கொட்டிக்கோங்க. சங்கு வடிச்சிட்டு இல்லை ஒட்டுக்க கொட்டிக்கோங்க. பாருங்க, நான் டேஸ்ட்டு பார்த்த மாதிரி என் பொண்ணு டேஸ்ட்டு பார்க்கணுமா. நல்லா இருக்குதுண்ணா, அவ்வளோ சூப்பராக இருக்கும்ப்பா. செம்ம டேஸ்ட்டு வருது. இது எல்லாமே ஒட்டுக்க கலந்து. இந்த சங்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை கொட்டிக்கலாம்ப்பா. பொட்டுக்கடலை கொட்டி ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பொட்டுக்கடலையும் பாருங்கப்பா, பொ நல்லா ஓட்டியாச்சு. அதுலேயும் வெல்லம் போட்டுக்கலாம். போதும், ஏன்னா பொட்டுக்கடலை கொஞ்சமாக தானே இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ஓ ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம். பொட்டுக்கடலை வந்து வெல்லம் போட்டு அரைச்சாச்சுப்பா. இதோட டேஸ்ட்டு பார்த்துடலாம்.
சூப்பர். வெல்லம் கலந்தால் எதுதான் நல்லா இருக்காது, அருமையான டேஸ்ட்டு. கொண்டா இதுவும் இதில் கொட்டிக்கலாம்ப்பா. நான் இப்போ அடுத்த டைம் இது செய்வேன். இப்போ இது வந்து வீடியோக்குன்றதால கொஞ்சமாக அடுத்த டைம் செய்யும்போது இன்னும் நிறைய செய்யணும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஆகிற மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். இருங்க, அடுத்தது வந்து நிலக்கடலை இருக்குது. நிலக்கடலை வந்து நைஸ் பண்ணி வச்சுப்பா. இது தேவையான எண் வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம். இது ஒரு டேஸ்ட் பார்த்துக்கலாம். செம சூப்பர். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் கொட்டிடலாம். அடியில் பிடிச்சிட்டு இருக்கோம், அதனால் அதெல்லாம் சுரண்டி விட்டு கொட்டிடுவேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதையும் அரைச்சிக்குவோம். எல்லாம் ஒட்டுக்கா கொட்டி அரைக்க முடியாது, அந்தளவுக்கு ஜாரும் பெருசு இல்லை. பெரிய சைஸாகவே இருந்தாலுமோ அது எல்லாம் ஒட்டுக்கா ஒரே இதாக மையமான்னு தெரியாது. அதனால் நீங்கள் தனித்தனியாகவே இப்போ நான் எப்படி அரைக்கிறேன்னு அதேமாரி போடுங்க. அதுக்காக தான் உங்களுக்கு தனித்தனியாக அரைச்சி காமிக்கிறதுமோ. இல்லை, இதை ஃபஸ்ட்டு ஓட்டிடுவோம்.
பண்ணிக்குட்டியா?
கண் நைஸ் பண்ணி வச்சுப்பேன். இதில் தே வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து இப்போ இருக்கிற வெல்லம் எல்லாமே போட்டுக்கலாம். நான் வந்து வெல்லம் வந்து வெயிட்லாம் போடல, ஒரு கட்டி வெல்லம் இருந்து அதை ஃபுல்லாக நுணுக்கி வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தே இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்ப்பா. இவ்வளோ தான் போடணும் இல்லை, இனிப்பு கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம், அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம். இன்னும் இதை விட எஸ் எக்ஸ்ட்ரா ரொம்ப இனிப்பு சாப்பிடுவோம் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து மொத்தமாக வெல்லம் வந்து நுணுக்கி வச்சுட்டேன். அது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடும்போது வெல்லம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நிறுத்திக்கலாம், அதை தனியாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். பார்த்திங்கன்னா இதுக்கு சரியாக கரெக்டாக இருந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு வெல்லம் இருக்கும்னு நினைக்கிறேன். கால் கிலோவுக்கு மிச்சமாக இருக்கும். முந்நூறு முந்நூற்றம்பது இப்படி இருக்கும் நான் அரிஞ்ச வெல்லம். பாருங்கள், வெல்லம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ இது எல்லாமே ஒரு கொட்டு இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுக்கிட்டுங்களா. இதில் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து ஸ்டாக்கில் வந்து ஏலக்காய் பொடி அரைச்சி வச்சுட்டு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் எடுத்து இந்த ஸ்பூன் போடல, அதை வந்து கொஞ்சம் எடுத்து இதில் தூவிக்கோங்க. போதும், கொஞ்சமாக தூவிட்டு இப்படி பிசைஞ்சிக்கோங்க. இது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நல்லா எல்லாமே ஒட்டுக்க கலந்து விடணும். ஏன்னா தனித்தனியாக அரைச்சி கொட்டணும் இல்லையா, எல்லாமே ஒட்டுக்க கலந்து விடணும். நல்லா போட்டு பிசைஞ்சிக்கோங்க. எல்லாமே ஒன்றா கலக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை நீங்கள் லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். நெய்யை விட்டு பிடிச்சிக்கோங்க. எங்களுக்கு வந்து தூளாக இருந்தால் நல்லாயிருக்கும். நாங்கள் தூளாக அள்ளி சாப்பிட்றது தான் பிடிக்கும். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் நெ நெய் எந்த அளவுக்கு தேவையோ உங்களுக்கு அதிகமாக நெய் சாப்பிட்றவங்களும் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க. இல்லை கம்மியாக வேணும் அப்படின்னா லைட்டாக நெய் போட்டிங்கன்னா அந்த பதப்பதப்பு வந்துடும். அழகாக சின்னதாக ஒரு லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். இதிலே பாருங்கள், நல்லா லட்டு வரும். நீங்கள் நெய் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து உடையாம தான் நான் கேட்பாங்க. நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. லட்டு பிடிக்கும்போது இறுக்கி பிடிச்சிக்கோங்க. நெய் போட்டு பிசைஞ்சி, நான் லைட்டாக தான் பிசைஞ்சிருக்கேன், நல்லா பிசையணும். பாருங்க, அழகான ஹெல்த்தியான லட்டு நல்லா இருக்குங்களா? அதுமாரி நீங்கள் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் வயசானவங்க இருந்தாலும் சரிங்க, நீங்களும் ஒட்டுக்கா ஃபேமிலியோடு இதுமாரி இந்த அளவுக்கு செஞ்சு ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுவிட்டோம்னா அப்போ டெய்லி காலையில் ரெண்டு ஸ்பூனு, சாயந்தரம் ரெண்டு ஸ்பூனு. அளவுக்கு மீறி சாப்பிடலாம், அது நம்ம இஷ்டம் தான். அது வாங்கி திரும்ப அரைக்கணும்ல. இது வந்து நல்லா ரத்தம் ஊறும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. முடிஞ்சால் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு ஸ்டாக்கில் வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி பிசைஞ்சி வச்சிங்கன்னா ஸ்கூல் போகும்போது ரெண்டு கொடுத்து அனுப்பலாம். ஸ்கூல் விட்டு வந்தால் ரெண்டு கொடுக்கலாம். மெயினாக அந்த ரொம்ப ஒல்லியாக இருக்கிற பசங்க, ரொம்ப ஹெல்த் இல்லாமல் இருக்கிற பசங்க, இந்த நோஞ்சா மாதிரி இருப்பாங்க, வெறும் எலும்பு தோலுமா, அவங்களெல்லாம் கொடுத்தோம்னா அவ்வளோ நல்லது இது. சரிங்களா? இதில் வந்து நம்ம இன்னும் இனிப்பு வேணுன்னா போட்டுக்கலாம். இதில் வந்து நார்மலாக எப்படி இருக்குன்னா ம் கரெக்டாக இருக்கு இப்போ இனிப்புலாம். இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா இனிப்பு போட்டோம்னா ரொம்ப தெகட்ட ஆரம்பிச்சிடும். கரெக்டான அளவு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கப்பா. ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, வயசானவங்களுக்கு இருந்தாலும் கொடுங்க. நல்லா ரத்தம் ஊறும். ஓகேப்பா, பாய்.